என்ன பண்ணுறேன்னா, இது மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்து கீழே நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம நம்ம எதை எந்த பாத்திரத்தில் அரிசி வச்சுருக்கோமோ அதை தூக்கி நம்ம மேலே இது மாதிரி வச்சுக்கலாங்க. இது மாதிரி வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு எவ்வளோ வண்டு இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? வண்டு பயங்கரமாக வண்டு வந்திருக்கு. இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி தாங்க. இது ஃபஸ்ட்டு வண்டு இருந்துச்சு, நான் அப்படியே கவனிக்காமல் விட்டதால் என்ன ஆயிடுச்சுன்னா வண்டு அதிகமாகிடுச்சு. இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்றது பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்க ஒரு பொருள் பார்த்திங்கன்னா வினிகர் தாங்க எடுத்திருக்கேன். இதை ஒரு கிண்ணத்தில் இது மாதிரி ஊற்றிட்டு நம்ம நடுவில் இந்த அரிசிக்கு நடுவில் இது மாதிரி வச்சிடலாம். இது மாதிரி வச்சதுமே உங்களுக்கு என்ன ஆகும்னு பாருங்கள். இப்போது இதை வச்சதுமே இதில் ஒரு ஒரு ரொம்பவும் நமக்கு அதிகமான ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா இந்த வினிகரில், அது வந்து அந்த வண்டுக்கு ஒத்துக்காது.